திலகா வரும் வேகத்தை பார்த்த உடனேயே ஹரிஷுக்கும் எதுவோ ஒன்று நடக்கப் போகிறது என்பது தெரிந்தது. அது சந்தனாவுக்கும் புரிந்தது. நீ எதுக்கு ஹரிஷை கூட்டிட்டு வர போற, நாமளே போவோம். ஹாய் ஹரிஷ், இவர் தான் என் மருமகன். இவர் கம்பெனியில் உனக்கு ஒரு ஜாப் கேட்டிருக்கேன், ரெஸ்யூம் மட்டும் ஃபார்வர்ட் பண்ணிடு என்று ஹேமா சொல்ல, கடவுளே, இன்னும் என்னெல்லாம் இங்கே பார்க்கணுமோ என மனதுக்குள்ளே நொந்து கொண்ட ஹரிஷ் சரி என்று தலையாட்டினான். உள்ள நடக்கிறதெல்லாம் உனக்கு இன்சல்ட்டா இருக்குன்னு எனக்கு புரியுது. நீ கொஞ்ச நேரம் இங்கே இரு, நான் சீக்கிரமா வந்துடுறேன். சாரி ஹரி என்று கூறிவிட்டு சந்தனா மீண்டும் உள்ளே சென்றாள். என்னாச்சு சந்தனா, ஹரிஷ் ஏன் வெளியே போயிட்டாரு என்று ஹேமா விசாரிக்க, ஆபீஸ் ரிலேட்டட் கால் ஒன்று அதான் என்று சந்தனா சமாளித்தாள். கமான் சந்து, டாப் பொசிஷன்ல இருக்கிற உனக்கும் சரி என் மாப்பிள்ளைக்கும் சரி எந்த காலும் வரல, ஆனா உன் கிளர்க் ஹஸ்பண்டுக்கு வருதா என்று ஹேமா குத்தலாக பேச, அம்மாவின் தோழி என்பதால் சந்தனா பதிலெதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். சரி ஃப்ரீயா விடு என்று கூறிவிட்டு வேறு டாபிக்குகள் பேச ஆரம்பித்தாள் ஹேமா. பார்ட்டி ஹாலுக்குள் அனைவரும் பேசி சிரித்துக் கொண்டிருக்க ஹரிஷ் உள்ளே மீண்டும் வந்தான். அவனை பார்த்ததும், இப்ப எதுக்கு உள்ள வந்த, எங்களை அசிங்கப்படுத்தவா? இது வரைக்கும் நீ பண்ணதே போதும், வெளியே போய் நில்லு என்று மெதுவாக ஹரிஷிடம் சொன்னாள் திலகா. சந்தனாவும் அவன் அருகில் வந்து, ஏன் ஹரிஷ் வந்த, வெளியே வெயிட் பண்ணு, நான் தான் வரேன்னு சொன்னல, இவங்களெல்லாம் மாற்றவே முடியாது, எல்லாம் ஏன் தப்பு தான் என கண் கலங்க இருவரின் பேச்சையும் அவன் கேட்காமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் ஹரிஷ் சார் என்று வெயிட்டர் ஒருவன் கேட்க, எஸ் என்றான் ஹரிஷ். அந்த வெயிட்டர் ஹரிஷிடம் ஒரு கிஃப்ட் பேக் ஒன்றை கொடுத்தான். அதை சந்தனாவும் திலகாவும் ஆச்சரியமாக பார்த்தனர். என்னதான் அத்தைக்கு தன்னை பிடிக்காது என்றாலும் அவள் எண்ணத்தை கொஞ்சம் மாற்ற நினைத்து அவளுக்கு கொஞ்சம் கௌரவத்தையும் கொடுத்து பார்ப்போம் என்று நினைத்தே ஹரிஷ் இதை செய்திருந்தான். திலகாவுக்கு ஹரிஷின் கிஃப்டின் மீது எந்த நம்பிக்கையும் இல்லை. அவன் இப்போது தந்திருக்கும் கிஃப்டிற்குள் எப்படியும் மொக்கையான ஒன்றுதான் இருக்கும் என்று அவள் குறுகிய மூளை நினைத்தது. அதை வாங்கி கையில் மட்டும் வைத்துக் கொண்டாள். திலகா, கிஃப்ட் ஓபன் பண்ணு, அதுல என்ன இருக்குன்னு பார்க்கணும்ல என ஹேமா சொல்ல, இப்ப எதுக்கு ஹேமா, செலிப்ரேட் பண்ண நிறைய இருக்கு, அப்புறம் பாத்துக்கலாம் என்று திலகா சொன்னாள். நோ நோ நோ, இப்பவே ஓபன் பண்ணு என்று ஹேமாவும் மற்ற தோழிகளும் கூற திலகா கிஃப்டை வேறு வழியில்லாமல் ஓபன் செய்ய அதில் இருந்ததை பார்த்து திலகா திகைத்து விட்டாள். ஹேமாவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. சந்தனா ஹரீஷை அதிர்ச்சியாக பார்த்தாள். வாவ், டைமண்ட் நெக்லஸா என்று திலகாவின் தோழிகளில் ஒருத்தி வாயை பிளக்க, எஸ் என்று ஸ்டைலாக சொன்னவன், நெக்லஸ் எப்படி இருக்கு என்றான். ஹரிஷ் மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க திலகா கொடுத்து வச்சிருக்கணும் என்று அங்கிருந்தவர்கள் சொல்ல திலகாவுக்கு இது காதில் தேன் வந்து பாய்வது போல இருந்தது. ஹேமா மீதும் பரத் மீதும் மட்டுமே இருந்த அட்டென்ஷன் திலகா பக்கமும் ஹரிஷ் பக்கமும் திரும்பியது. பார்ட்டி முடிந்து ஹரிஷும் சந்தனாவும் அங்கிருந்து பிளாட்டிற்கு கிளம்பினர். அம்மாவோட பிரஸ்டீஜை காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks Hari. ஆனா இவ்வளோ காஸ்ட்லியான டைமண்ட் நெக்லஸை கிஃப்ட் தர அளவுக்கு உனக்கு ஃப்ரெண்டு யாரு ஹரி என்று சந்தனா கேட்டாள். ஒரு ஃபாரின் ஃப்ரெண்ட் என்கிட்ட இருந்து ஒரு டைம் பணம் வாங்கியிருந்தான். அதை இப்போ இப்படி திருப்பி கொடுத்துட்டான். அவன் பார்ட்டி ஹாலை விட்டு வெளியே வந்ததும் ஐராவிற்கு கால் செய்து இம்மிடியட்டா நான் இருக்கிற லொக்கேஷனுக்கு ஒரு கிஃப்ட் வேணும் என்று சொன்னான். அவளும் ஓகே சொல்ல அப்படித்தான் அந்த டைமண்ட் நெக்லஸ் ஹரீஷிடம் வந்தது. இருவரும் பிளாட்டிற்கு திரும்ப சந்தனா உறங்கச் சென்றாள். ஹரீஷிற்கோ ஆண்டனிக்கு அந்த மாத்திரையை விற்றது ஞாபகம் வந்தது. உடனே அவன் அசிஸ்டன்ட் கமிஷனர் கயல் கொடுத்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தான். அடுத்த நாள் விடிந்தது. ஹரீஷ் எழுந்து ஆபீஸுக்கு புறப்பட்டுச் சென்றான். அந்த ஆண்டனி நமக்கு சரியான ஒரு ஐடியாவை கொடுத்திருக்கான், அதை அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போலாமா வேண்டாமா என்று ஆபீஸ் சேரில் ஒய்யாரமாக அமர்ந்து கொண்டு ஹரீஷ் யோசித்துக் கொண்டிருந்தான். அதே நேரம் சந்தனாவிற்கு அவள் பாட்டியிடமிருந்து அழைப்பு வந்தது. நம்ம ஃபேமிலி மீட்டிங் ஒன்று இருக்கு, அதுக்கு நீ வரணும் என்று கூற சந்தனாவும் சரி என்றாள். மீட்டிங் நடக்கும் இடம் தொடர்பான லொகேஷன் அவளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த லொகேஷனை பார்த்ததும் சந்தனாவின் கண்கள் ஆச்சரியமடைந்தன. பொதுவாக சந்தனா குடும்பத்தின் மீட்டிங் என்பது அவர்களின் வீட்டுக்குள் தான் நடக்கும். ஆனால் இந்த முறை ஒரு ரிசார்ட்டில் பிளான் செய்யப்பட்டிருந்தது. அவள் உடனே இந்த தகவலை ஹரீஷுக்கு மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தவும் செய்தாள். இதன் பின்னர் சந்தனா ரெடியாகி மீட்டிங் நடைபெறும் ரிசார்ட்டுக்கு சென்றாள். தங்களது ஃபேமிலி பிசினஸில் ஏற்பட்ட இழப்பை சரி செய்ய என்ன செய்யலாம் என்பதற்காகவே இந்த மீட்டிங் நடைபெறுகிறது என்பதை சந்தனா ஓரளவுக்கு அறிந்திருந்தாள். அடுத்த சில நிமிடங்களில் அந்த ரிசார்ட்டில் உள்ள ஒரு பிசினஸ் டிஸ்கஷன் ஹாலில் சந்தனாவின் முக்கிய குடும்ப உறுப்பினர்கள் குழுமியிருந்தனர். அனுராதா நடுவில் உட்கார அவரது வலப்புறமும் இடப்புறமும் நெடுக்க சேர்கள் போடப்பட்டிருக்க அதில் குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் வரிசையாக அமர்ந்திருந்தனர். நம்ம குடும்பம் இப்படி ஒரு வீழ்ச்சியை சந்திச்சதே இல்லை, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இனி யாரையும் குத்த சொல்லியும் யூஸ் இல்லை என்று கூறி அனுராதா மதிவாணனை பார்த்தாள். அவரோ தலை குனிந்தபடியே இருந்தார். தன் அப்பாவை இப்படி பார்க்க சந்தனாவுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. யாரும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்க, இப்போ நம்ம கிட்ட வெறும் 40% ஷேர்ஸ் மட்டும்தான் இருக்கு. இதை வச்சு நாம அடுத்த கட்டத்துக்கு போகணும். அரா கம்பெனி உள்ள வந்து நம்மளை சேவ் பண்ணதெல்லாம் சந்தோஷம்தான். ஆனா அவங்க கைக்கு நம்ம 60% ஷேர் போயிடுச்சு. ஸோ மீதி நம்ம கையில இப்போ இருக்கிற 40% வச்சு தான் அடுத்த கட்டத்துக்கு போற வழியை பார்க்கணும். அதனால யாருக்கெல்லாம் என்னென்ன ஐடியா இருக்கோ அதை சொல்லுங்க என்று அனுராதா கூற அங்கிருந்தவர்கள் ஒருவரையொருவர் பார்த்தனர். சந்தனா அமைதியாக இருக்க அவளின் அப்பாவும் அமைதியாகவே இருந்தார். சில நிமிடம் அங்கு அமைதி மட்டுமே நீடித்தது. யாருக்கும் ஒரு ஐடியாவும் இல்லையா என்று அனுராதா கேட்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு என்று எழுந்து நின்றான் கார்த்திக். சந்தனா உட்பட அங்கிருந்த எல்லோருமே கார்த்திக்கை பார்த்தனர். என்ன ஐடியா? எதா இருந்தாலும் சொல்லு, தயங்காம சொல்லு கார்த்திக் என்று அனுராதா கூற கார்த்திக் சொல்ல தயாரானான். பாட்டி, நம்மளோட 60% ஷேர் இப்போ அந்த ஹாரா கம்பெனி கிட்ட தான் இருக்கு. அதை நம்மளால திரும்பவும் இப்போதைக்கு வாங்கவே முடியாது. மெஜாரிட்டி ஷேர் அவங்க கிட்ட இருக்கிறதுனால அந்த ராகவ் கைக்கு தான் ஷேர்ஸோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போகும். அதனால நாம இப்போ அந்த 60% ஷேரை மறந்துடுவோம் என்றான். அதையெல்லாம் அப்பவே மறந்தாச்சு, நீ விஷயத்துக்கு வா கார்த்திக் என்று விரக்தியான குரலில் அனுராதா சொல்ல, பாட்டி இப்போ நம்மளோட மீதி 40% ஷேர் இருக்கு. அதுல இருந்து ஒரு 10% ஷேரை நாம வித்துட்டோம்னா அதுல இருந்து நமக்கு ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை வச்சு ஒரு புது கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுவோம். இண்டஸ்ட்ரியில நமக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு நிச்சயமா நம்ம கம்பெனி சக்சஸ்ஃபுல்லாக தான் போகும் என கார்த்திக் சொல்ல அனுராதா சிறிது நேரம் யோசித்தார்.
மற்றவர்களின் பார்வையோ அனுராதா என்ன சொல்லப் போகிறார் என்பதிலேயே இருந்த நேரத்தில், ஐடியா நல்லா இருக்கு, எல்லாம் ஓகே கார்த்திக், ஆனா இம்மிடியட்டா நம்ம கிட்ட இருந்து 10% ஷேரை வாங்குற அளவுக்கு இங்க யார் இருக்கா? நமக்கு ஆதரவா இருந்தவங்களும் இப்போ நம்ம இருக்கிற நிலைமை தெரிஞ்சு உதவி பண்ண வரமாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ நீ சொல்ற மாதிரி 10% ஷேரை வாங்குற அளவுக்கு நம்பிக்கையான ஆள் யார் வருவா என்று அனுராதா கேட்டார். பாட்டி, நீங்க ஏன் அப்படி யோசிக்கிறீங்க? நாம் இப்போ ஹரா கம்பெனியோட ஜாயிண்ட் வெஞ்சர்ல இருக்கோம்னு வெளி உலகத்துக்கு நல்லா தெரியும். அதை நாம நமக்கு அட்வான்டேஜா மாத்திப்போம். ஹரா கம்பெனி பேர்ல இருக்கிற எல்லா நல்லெண்ணமும் இப்போ நம்ம கம்பெனி மேலேயும் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ நமக்கு ஈஸியா பையர் கிடைப்பாங்க. நீ சொல்றது எனக்கு புரியுது கார்த்தி. ஆனாலும் வெளியிருக்கிறவங்க யாரும் முட்டாள் இல்ல. ஹரா கம்பெனியோட கூட்டணியில இருக்கிற ஒரு கம்பெனி ஏன் தன்னோட ஷேர்ஸை விற்குது? அப்போனா அதுல ஏதோ வில்லங்க இருக்குன்னு தானே எல்லாரும் யோசிப்பாங்க. நாம மத்தவங்க இடத்துல இருந்தாலுமே அப்படிதான் யோசிப்போம் என்றாள் அனுராதா. குடும்ப உறுப்பினர்களில் ஒருவரும், அத்தை சொல்றது சரிதான், நம்ம ஷேர்ஸை விற்க போனாலே ஏதோ வில்லங்க இருக்குன்னு நினைப்பாங்க. அப்படியே யார் வந்தாலும் அவங்க நாம சொல்ற மாதிரி 10% ஷேரையும் வாங்குவாங்களான்னு தெரியாது என்று சொன்னார். இதையெல்லாம் கேட்ட கார்த்திக் சிரித்தான். அவன் சிரித்தது அங்கிருப்பவர்களுக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஒரு சேர தந்தது. கார்த்திக், நாங்க இப்ப எவ்வளவு சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடா இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க என அனுராதா கோபமடைய, பின்னென்ன பாட்டி, நான் இப்படி ஒரு யோசனையை உங்கள்கிட்ட சொல்றேன்னா அதை பத்தி முழுசா யோசிக்காமலா சொல்லியிருப்பேன் என்றான் கார்த்திக். நீ சொல்றது புரியல கார்த்திக், எதுவா இருந்தாலும் கொஞ்சம் நேரடியா சொல்லு என்று அனுராதா கூற, பாட்டி 10% ஷேரை ஒட்டுமொத்தமா வாங்குற அளவுக்கு எனக்கு ஒரு ஆளை தெரியும் என்று கார்த்திக் புன்னகைத்தபடியே கூறினார். இதை கேட்டதும் அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சியாகினர். என்ன சொல்ற கார்த்திக், யாரது என்று அனுராதா கேட்க கார்த்திக் புன்னகைத்தபடியே இருந்தான்.